வெண்ணையை திருடும் போது எவ்வளவு ஜோர் எவ்வளவு வேகமோ அதை விட வேகம் மாட்டிக்க கூடாது, இங்க நின்னோம்னா நாம தான் திருடினோம்னு தெரிஞ்சிடும். பழையபடி வீட்டுக்கு போவானா, நேரா தூங்க ஆரம்பிப்பானா. எப்படி தூங்குவான்னா அதுக்கும் மாமுனிகள் அவ்வளவு அழகா அனுபவிச்சு வியாக்கியானம் பண்றார். அது ஒரு பொய்யுறக்கம். கண்ணை நல்லா மூடின்னு இருக்காப்புல தான் இருக்கும். அப்பப்ப லேசா மூடின்னு இருக்க கண்ணை லேசா திரும்பி யாரா வராளா போறாளா, கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு யாரா நம்ம மாத்துக்கு வந்துட்டாளா, நம்ம அம்மாவை யார் யாரெல்லாம் வந்து பாக்குறா, நாம ஒரு வீட்டுல போய் வெண்ணெய் திருடினோமே அந்த வீட்டு கோபிகை வந்துட்டாளா, அவ கண்டுபிடிச்சிட்டாளா, என்ன நடக்கிறது, இதெல்லாம் அப்படியே பார்த்துட்டே அதுக்குள்ள யசோதை இந்த பக்கம் வந்தா கண்ணை அப்படி மூடிண்டு பழையபடி தூங்கிடுவானோ. இப்படி எல்லாம் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய அண்ணல். அண்ணல்னா சுவாமி, தலைவன் அர்த்தம். எங்க ஊருக்கே அவன் தான் தலைவன். இந்த தலைவன் பண்ற லீலைகள் எல்லாம் பாரு. ஏன்னா நந்தகோபர் ஊருக்கு தலைவர், அவர் பிள்ளைன்னா அடுத்த தலைவன் எப்படி இவன் தானே. ஒரு தலைவன்கிறவன் எப்படி இருக்கணும்? ஆனா இவனுடைய நவநீத சௌரியம், வெண்ண திருட்டு மூலமாக இவன் பண்ணக்கூடிய லீலையெல்லாம் பாரு. ஆனா அப்படி இருக்கும்போது அவன் தலைவனாக முடியுமான்னு கேட்டுதான் அந்த காக்கா. அது பாருங்க கெட்டிக்கார காக்கா, அது கேட்கறது, அண்ணல்னு சொல்றியே, ஊர் தலைவனா இருப்பவன் எல்லாரையும் பாதுகாக்கணும், திருட்டு போனா இவன் தான் என்னன்னு கேட்கணும். நந்தகோபருடைய பிள்ளை கிட்டத்தட்ட ஊருக்கு இளவரசன் மாதிரி, அவன் போய் திருடலாமா? அதுக்கு பெரியாழ்வார் யசோதை பதில் சொன்னாலாம், உனக்கு விஷயமே புரியல, தலைவன்கிறவன் தொண்டர்கள் மனசையெல்லாம் கவரணும் இல்லையா? வெண்ண திருடி வெண்ண திருடி வெண்ணெய் திருடும் லீலை வாயிலாகவே எங்க எல்லார் மனசையும் கவர்ந்து எங்களுக்கு தலைவன் ஆயிட்டான். அப்ப அவன் அண்ணலாக ஆனதே எப்படின்னா, அவன் வெண்ணையை மட்டும் திருடல, வெண்ணையோட சேர்த்து எங்க மனசையும் திருடிட்டு போய் எங்களுக்கு அண்ணலாக தலைவனாக ஆகிவிட்டான். திண்ணக்கலத்து திரையுரிமேல் வைத்த வெண்ணெய் விழுங்கி விரையன் உறங்கிடும் அண்ணல் எங்களுக்கு அண்ணலாக தலைவனாக ஆனான். அவன் எங்களுக்கு மட்டும் தலைவன் இல்லை காகமே, நல்லா புரிஞ்சுக்கோ. எப்பேற்பட்டவன் எங்களுக்கு தலைவன் ஆனான்னா அமரர் பெருமானை. அமரர் என்றால் வைகுண்டத்திலே உள்ள நித்தியசூரிகள். ஒரு ஆதிசேஷனுக்கு தலைவன், கருடனுக்கு தலைவன், விஸ்வக்சேனருக்கு தலைவன். அவன் என்ன பண்ணான்னா அமரர் பெருமானை, அந்த அமரர் பெருமானாக இருக்கக்கூடிய அந்த எம்பெருமான் ஆயர்தம் கண்ணனை, ஆயர் குலத்துல வந்து அவதாரம் பண்ணான். எதுக்குன்னா அவர்களோடெல்லாம் ரொம்ப விளையாட முடியலையாம். இப்போ நித்தியசூரிகள்லாம் சாமகானம் பாடுனா பாடுவா, திருவாய்மொழி பாடுனா பாடுவா, பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுனா பண்ணுவா, பெருமாளை தியானம் பண்ணுனா பண்ணுவா, பெருமாளுடைய குணங்களை எடுத்து சொல்லுன்னா சொல்லுவா. ஆனா என் கூட சேர்ந்துட்டு உரியடிச்சு விளையாடுங்கன்னா நித்தியசூரிகளுக்கே புரியலையா, இதெல்லாம் எப்படி பண்றது, உரி அடிக்கணும், வெண்ண திருடணும், ஏதோ இவர் பேசுறாரே. பெருமாள் பார்த்தாராம், நேரா ஆயர்பாடியில வந்து குதிச்சான். என் கூட சரிசமமா விளையாடுறதுக்கு சரியான ஆள் யாருன்னா இந்த கோபிகைகள் தான். இவா வீட்டுல நானும் போய் வெண்ணையை திருடுறாப்புல திருடுவேன், அவளும் ஒரு குச்சி எடுத்து துரத்தின் வராப்புல வருவா. இந்த அனுபவம் பெருமாள் சொல்றார், நமக்கும் வைகுண்டத்துல கூட கிடைக்காது, பெருமாளுக்கே வைகுண்டத்துல கூட கிடைக்காதான். அதனால அதை விட்டுட்டு அமர பெருமானாகி அவன்தான் ஆயர்தம் கண்ணனை, ஆயர்கள்ல ஒருவனாக கண்ணனை கண்ணனாக வந்திருக்கிறான்.